வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆறு படையின் பெயர் காரணம் என்ன, அதாவது முருகனுடைய ஆறு படை வீடு இருக்கு இல்லையா, அந்த ஆறு படை வீட்டின் பெயர் காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம இந்த விவரத்தை பார்க்கறதுக்கு முன்னால் நம்முடைய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, செவ்வாய்க்கிழமையே முருகனுக்கு உகந்த நாள். நம்ம இன்னைக்கு முருகப்பெருமானின் அறுபடை வீட்டின் பெயர் காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மிகவும் அற்புதமான சுவாரஸ்யமான செய்தி. முருகப்பெருமானின் செய்தியை கேட்டாலே நமக்கு வந்து புண்ணியம் வந்து சேரும். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழகத்தில் முருகனுக்கு பல தலங்கள் இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட 6 தலங்கள் வந்து படை வீடாக கருதப்படுகிறது. நிறைய தலங்கள் இருக்குங்க. அதாவது தமிழ்நாட்டில் நிறைய ஸ்தலங்கள் இருந்தாலும் ஆனால் முருகனுக்கே குறிப்பிட்ட 6 தலங்கள் மட்டும் வந்து படை வீடாக கருதப்படுகிறது. இப்போ போர் வந்து புரிய செல்லும் தளபதி படைகளுடன் தங்கும் இடம் படை வீடு எனப்படும். படை வீடு அப்படின்னா என்ன? போர் புரிய செல்கின்றவர்கள், அதாவது யாரெல்லாம் போர் புரிகிறார்களோ, போர் புரிய செல்கின்றவர்கள் செல்லும் தளபதி படைகளுடன் தங்குமிடம் வந்து படை வீடு எனப்படும். அவ்வகையில் சூரனை வதம் செய்ய முருகன் படையுடன் தங்கிய தலம் வந்து திருச்செந்தூர் மட்டுமே. சூரனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் வந்து அவர் வந்து கிளம்பினார் இல்லையா, அவர் கிளம்பி அவர் வந்து படையுடன் எங்க தங்கினார்னா திருச்செந்தூர்ல மட்டுமே அவர் தங்கினார். ஆனால் மற்ற தலங்களையும் வந்து சேர்த்து அறுபடை வீடு என்கிறோம். எல்லா தலங்களையும் நம்ம வந்து அறுபடை வீடு என்று கூறுகிறோம் இல்லையா. இப்போ மேலும் இப்போ வந்து வறுமையில வாடுகிறார்கள் அப்படின்னா, வறுமையில் வாடுவோரின் வள்ளர் இருக்கும் இடத்தை சொல்லி வழிகாட்டுவது அக்கால வழக்கம் இல்லையா. வள்ளல் அப்படின்னு நம்ம சொல்றது யாரை சொல்லுவோம்னா வாரி வழங்குகிறவர்கள். அதாவது நிறைய பொருள்களையும் சரி, நிறைய வந்து அனைத்து, அதாவது உணவு படைக்கிறவர்களை நம்ம வள்ளல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால வறுமையில் வாடுகிறவர்கள் அவர்களிடம் வள்ளல் இருக்கும் இடத்தை சொல்லி வழிகாட்டுவது அக்கால வழக்கம். இந்த வகையில பார்த்தோம்னா அமைந்த நூல்கள் எல்லாம் அமைந்த நூல்கள் ஆற்றுப்படை என்பர். இவ்வாறு பக்தர்களின் குறைகளை போக்கும் வள்ளலான முருகன் 6 தலங்களில் அருள் புரிகிறார் என சங்கப்புலவர் நக்கீரர் நூல் இயற்றினார். முருகனின் பெருமைகளை சொல்லும் நூல் என்பதால் இது இப்போ திருமுருகாற்றுப்படை, திருமுருகன் ஆற்றுப்படை என்று பெயர் பெற்றது. பிற்காலத்தில் இந்த ஆற்றுப்படை தலங்களே மருவி ஆறு படை என்றானது. அவர் பாடிய வரிசையிலேயே 6 படை வீடுகள் அமைந்துள்ளது. மேலும் முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா 6 நாள் நடக்குங்க. சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து 7 நாள் நடத்துவர். ஆனால் திருச்செந்தூரில் முதல் 6 நாள் வரை விரதம், சூரசம்ஹாரம், 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த 5 நாள் கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என 12 சஷ்டி கொண்டாடப்படுகிறது. எவ்வளவு அற்புதம் பாருங்க. மேலும் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழாவின் முதல் நாள் அதிகாலையில் ஹோம மண்டபத்திற்கு மூலவரின் பிரதிநிதியாக வள்ளி தெய்வானையுடன் ஜெயந்திரநாதர், அதாவது ஜெயந்திநாதர் முருகன் எழுந்தருள்வார். அறுகோண வடிவில் அமைக்கப்பட்ட ஹோம குண்டத்தில் முருகனின் வெற்றிக்காக யாகம் தொடங்கும். குண்டத்தை சுற்றிலும் சிவன், அம்பிகை, 4 வேதங்கள், முருகன், வள்ளி தெய்வானை, மகாவிஷ்ணு, விநாயகர், சப்த குருக்கள், வாஸ்து, பிரம்மா, தேவர்கள், சூரியன், அஷ்டதிக்கு பாலகர்கள், துவார பாலகர்கள் என அனைத்து தேவதைகளையும் கும்பத்தில் எழுந்தருளச் செய்வர். உச்சிக்காலம் வரையில் நடக்கும் யாகசாலை பூஜை முடிந்தவுடன் ஜெயந்திநாதர் சண்முக விலாச மண்டபத்திற்கு எழுந்தருளுவர். 6ஆம் நாளன்று கடற்கரையில் சூரனை வதம் செய்வார். அதன் பின் வெற்றி களிப்பில் வள்ளி தெய்வானையுடன் யாகசாலைக்கு திரும்புவார்.
மிகவும் அற்புதமான தகவல் பாருங்க. நம்ம முருகப்பெருமானின் ஆறு படை வீட்டின் பெயர் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லைங்க, 12 நாள் சஷ்டி விழா எப்படி கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். மேலும் முருகப்பெருமான் வெற்றி களிப்பில் இருக்கும் அந்த நேரத்தை, அதாவது அந்த காட்சியை நம்ம கண்டு களித்தோம். மேலும் முருகப்பெருமானின் குறித்த சுவாரஸ்ய தகவல்களை பார்க்கலாங்க. அதாவது சூரபத்மனை வதம் செய்தது திருச்செந்தூர்ல, தாரகாசுரனை வதம் செய்தது திருப்பரங்குன்றத்தில். இந்த இருவரின் சகோதரரான சிங்கமுகாசுரனை வதம் செய்தது போரூர் ஆகுங்க. திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில் மூலவரின் நெஞ்சில் சிறிய பள்ளம் இருக்கின்றது. சூரனை வதம் செய்யும் போது அவனோடு மோதியதால் இப்பள்ளம் ஏற்பட்டது. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அதிகாலையில் குளித்து முடித்து தூய்மையுடன் ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டகம் ஓத வேண்டும். இதனால் தோஷம் விலகி நன்மை உண்டாகும். அடுத்தது முருகப்பெருமானின் வலப்புறம் உள்ள 6 கரங்களில் அபயகரம், கோழிக்கொடி, வச்சிரம், அங்குசம், அம்பு, வேல் என்ற 6 ஆயுதங்களும், இடப்புறம் உள்ள 6 கரங்களில் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் போன்றவையும் இருக்கும். இப்போ ஈரோடு அருகே வெண்ணெய் மலை உள்ளதுங்க. அங்கு முருகன் யார் துணையும் இல்லாமல் தன்னந்தனியாக தண்டாயுதபாணியாக காட்சி அளிக்கிறார். வெண்ணெய் மலையை வலம் வருபவர்கள் கைலையை வலம் வந்த பலனை பெறுவார்கள். அடுத்தது முருகப்பெருமானின் இறைப்பணி செய்பவர்கள் யாரார் அப்படிலாம் பார்க்கலாங்க. அதை பார்க்கலாம். அகத்தியர், அருணகிரிநாதர், ஔவையார், பாம்பன் சுவாமிகள், அப்பர் அடிகளார், நக்கீரர், முசுகுந்தர், சிகண்டி முனிவர், குணசீலர், முருகம்மையார், திருமுருக கிருபானந்த வாரியார், வள்ளிமலை சுவாமிகள் ஆகியோர் ஆவார்கள். மேலும் திருச்செந்தூரில் நடைபெறும் ஆவணி திருவிழாவின் 7ஆம் நாள் விழாவில் தங்கப்பல்லக்கில் எழுந்தருளும் முருகப்பெருமான் முன்புறம் 6 முகங்களின் தோற்றத்திலும் பின்புறம் நடராஜ தோற்றத்திலும் காட்சி அளிப்பார். மேலும் கந்த புராணத்தில் வரும் சுப்பிரமணிய ஸ்தோத்திரம் தினசரி அதிகாலையில் படிப்பவர்களது அனைத்து பாவங்களும் நிவர்த்தியாகும்.
மேலும் முருகப்பெருமானை வணங்க திதி, சஷ்டி, விசாகம், கார்த்திகை, திங்கள், செவ்வாய் ஆகிய உகந்த நாட்கள் ஆகும். மேலும் முருகப்பெருமான் கங்கையால் தாங்கப்பட்டார். இதனால் காங்கேயன் என்று பெயர் பெற்றார். சரவண பொய்கையில் உதித்தார். ஆகையால் சரவண பவ, சரவண பவன் என்று அழைக்கப்பட்டார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், சக்தியினால் ஆறு உருவமும் ஓர் உருவமாக ஆக்கப்பட்டதால் கந்தன் என்றும் பெயர் கொண்டார். மேலும் குமாரக்கோட்டம் என்பதே சண்முக பெருமானின் வாசஸ்தலமாகும். இது காஞ்சிபுரத்தில் உள்ளதுங்க. மேலும் கந்தப்பெருமானின் புகழ் சொல்லும் நூலான திருப்புகழ் நூலினை இயற்றியவர் அருணகிரிநாதர். இன்னும் முருகப்பெருமானை பற்றி சொல்லிக்கொண்டே போலாங்க. நிறைய செய்திகள் இருக்குங்க. ஆனால் நேரம்தான் இல்லைங்க. அற்புதமான செய்திகள் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற. செவ்வாய்க்கிழமையே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அதனால் நம்ம இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானின் அற்புத செய்திகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது தெரியாதவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் அவர்கள் பலனடையும் போது நமக்கு தானாகவே நல்ல பலன்கள் வந்து சேரும். மற்றும் இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.